தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் ஹியூஸ்டன் சாப்டரின் பொன்விழா, kalyanamalaiயின் வெள்ளி விழா. தமிழர்கள் அமர்க்களமாய் வாழும் அமெரிக்காவின் டெக்சஸ் மாகாணம் மதுரை மீனாட்சி திருக்கோவிலை நினைவூட்டும் விதமாக கம்பீரமாக எழும்பி நிற்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் தெய்வீக வளாகம். ஹியூஸ்டன் வாழ் பேச்சாளர்களோடு திருமதி கவிதா ஜவஹர், திரு சுஜித்குமார் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்க புலவர் ராமலிங்கம் தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம்.
இந்த பெண்கள்லாம் குடும்பத்துக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன் அந்த விரதம் இருக்கிறேன்னு சொல்றாங்களே, ஆண்களுக்காக ஒரே ஒரு விரதம் இருங்க. தினமும் கொஞ்ச நேரம் மௌன விரதம் இருங்க, அது போதும் எங்களுக்கு.
இருபத்தி மூணு வருஷத்துக்கே கவலைப்படுறியப்பா, நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கணும்.
பண்டிகை, பிறந்த நாள், கல்யாண நாள்னா ஸ்பெஷலாக சமைக்கணும். சமைக்கும்போது நாங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக வேறு பண்ணோம்.
அது டேஸ்ட்டாக இல்லையான்னு முடிவு பண்ணுறது நீங்கள் இல்லைம்மா.
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு என்னம்மான்னு கேட்டோன்னா வகை வகையாக வரும். அதை ஒத்துக்கிறேன். என்னது, நேற்று சமைச்சது, மூணு நாளைக்கு முன்னாடி சமைச்சது, போன வாரம் போய் ஏதோ ஒரு பார்ட்டியில் மிச்சமானதை டுகோ பண்ணது.
விஷி வாரத்தில் ஏழு நாளில் பாதி நாள் ட்ராவலில் இருப்பார். இங்கே எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மீதி நாள் என்ன பண்ணுவார்? இங்கிலீஷ் ட்ராமா நடிக்க போயிடுவார். ஹியூஸ்டனில் எங்கே பஞ்சாயத்து நடந்தாலும் நாட்டாம.
ஊர் ஒத்துக்குது நாட்டாமல் பண்ணுறதுக்கு. வீட்டுக்குள்ளே போனால் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கம்முன்னா அவர் என்னம்மா பண்ணுவார் பாவம்.
கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஹனிமூன் பீரியட் இருக்கு பாருங்க, அப்போ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒய்ஃப் தான் வந்து ஊட்டி விடுவாங்க. நம்மால் அதுதான் நிஜம் நினச்சிட்டு இருக்கிறான். இந்த ஆறு மாதம் தான் ஹனிமூன் பீரியடு, அதுக்கப்புறம் சனிமூன்.
ஹனிமூன் போன ஆறு மாதம் வந்து ஆண்களை கவனிச்சுக்கிறோமா, அப்புறம் ரிட்டையர்ட் ஆகும்போது இப்படி ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம வீட்டில் இருக்குதேன்னு பார்க்குறோமா. அப்போ இடைப்பட்ட அந்த ஐம்பது வருஷம் அந்த குடும்பத்தை பொறுமையாகவும் சகிப்புத்தன்மையாகவும் காப்பாற்றுனது யாரு?
Kalyanamalai ஹியூஸ்டன் pattimandram ஜனவரி பத்தொன்பது முதல் ஞாயிறு தோறும் காலை எட்டு மணிக்கு உங்கள் சன் டிவியில் காணத் தவறாதீர்கள்.